ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது தமிழக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய அரசாணையானது தற்போது தமிழக அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அரசாணையில் என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்காங்க, இதை பற்றின முழுமையான விவரங்கள் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அரசு ஊழியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தற்போது தமிழக அரசினுடைய நிதித்துறையின் சார்பில் ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அர தமிழக அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு இரண்டாயிரத்தி மூணுக்கு முன்னதாக பணியேற்ற அனைவருமே ஜிபிஎஃப்னு சொல்லக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்திலையும், ஒன்று நாலு இரண்டாயிரத்தி மூணுக்கு பின்னர் யாரெல்லாம் பணியேற்றாங்களோ அவங்க எல்லாருமே புதிய ஓய்வு திட்டம் சொல்லக்கூடிய, அதாவது பங்களிப்பு ஓய்வு திட்டம் சிபிஎஸ்லையும் வந்துட்டு வருவாங்க. ஸோ தற்போது வெளியிடப்படக்கூடிய இந்த அரசாணை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். ஜிஓஎம்எஸ் நம்பர் இருநூற்றி அறுபது டேட்டட் ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இது எது தொடர்பான அரசாணைன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஜிபிஎஃப் சொல்லக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு அரசாணை தான். ஸோ இதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஜெனரல் ப்ராவிடென்ட் ஃபண்டுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது. பொதுவாகவே ஒவ்வொரு காலாண்டிற்கும் வந்துட்டு அந்த ஜிபிஎஃப்க்கான வட்டியை நிர்ணயம் செஞ்சு அரசின் அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அரசாணை வெளியிடுவாங்க. அது தொடர்பான ஒரு அரசாணை தான் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஃபினான்ஷியல் இயருக்கான ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான இந்த ரெண்டாவது குவார்ட்டருக்கான அரசாணை அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான அந்த ஃபோர்த்து குவார்ட்டரில் ஏழு புள்ளி ஒன்று சதவீதமாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான ஃபஸ்ட் குவார்ட்டரில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதே போல் ஏழு புள்ளி ஒன்று அப்படின்ற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுடைய அந்த இதை ஃபாலோ பண்ணி நாங்களும், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஃப்க்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை அதாவது ஒன்று ஜூலையில் தொடங்கி முப்பது செப்டம்பர் வரையிலான இரண்டாவது குவார்ட்டருக்கும் ஏழு புள்ளி ஒன்று அப்படின்ற அடிப்படையிலே வந்து நிர்ணயம் செய்கிறோம் அப்படின்ற மாதிரியும் இந்த ஜிஓவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருந்த அதே அந்த பழைய காலாண்டில் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் இருந்த இல்லையா, அதே அதான் வந்து இந்த காலாண்டுக்கும் தொடரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓவில் சொல்லப்பட்டக்கூடிய ஒரு சுருக்கமான செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.